நீங்கள் சப்தஸ்தான வழிபாடு ஆரம்பிக்கும் முன் உங்களுடைய பெரியோர்கள், உங்களுடைய குரு, உங்களுடைய பித்திருக்களை வேண்டி ஆரம்பிங்கள். மயிலை சப்தஸ்தான வழிபாட்டு முறையிலே முதலாவது அமைவது ஸ்ரீ காரணீஸ்வரர் ஆலயம். மயிலாப்பூர் பஜார் தெருவிலே மத்தியிலே அமைந்திருக்கு. இது கபாலீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. உலகில் ஒவ்வொரு வினாடியும் நிகழும் கோடான கோடி இயக்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் எண்ணற்ற காரணங்கள் இருக்குது. எங்கோ ஒரு காட்டில், தோட்டத்தில், ஒரு மூலையிலே, ஒரு வெப்ப மரத்திலே ஒரு சிலை அசைஞ்சால் கூட அதுக்கு பல கோடி காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் காரியங்கள் நடைபெறுவதில்லை என்பது சித்தர்களுடைய வாக்கு. நாம் அறிஞ்சு அறிந்தே வச்சு கொண்டிருக்கிற எண்ணூறு கோடி ஜனத்தொகையை காட்டிலும் நாம் கண்ணால் காணுகின்ற தாவரங்கள், பிராணிகளை காட்டிலும் நாம் மண்ணுக்கே தெரியாமல் காற்றிலே, மண்ணிலே, விண்ணிலே, நீரிலே, நெருப்பிலே வாழ்கின்ற கோடான கோடி ஜீவன்கள் இருக்கின்றன. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வதே இல்லை. இப்படி இவை ஒன்றுக்கும் காற்றின் அசைவோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவை என்பதை நீங்கள் அறிந்தால்தான் ஒவ்வொரு இமைப்பொழுதிலும் நடக்கின்ற நிகழ்ச்சிகளுக்கு நிறைய காரணங்கள் உண்டு என்பதை ஆன்மீக பூர்வமாக நன்கு உணர முடியும். இப்படி இவையெல்லாம் ஆத்ம விசாரத்திலே தொடர்பு கொண்டதாகும். ஆத்ம விசாரமோ ஆத்மா ஆத்மாவோடு தொடர்பு கொண்டது ஆகும். ஆத்மாவோடு தொடர்பு கொண்டால்தான் முக்தி மோட்ச நிலைகள் கிட்டும். இத்தகைய பலன்கள் இந்த மயிலை சப்தஸ்தான வழிபாட்டின் மூலமாக நமக்கு கிடைக்கும். மயிலை சப்தஸ்தான வழிபாட்டிலே முதலில் காரணி காரண காரிய கர்த்தாவாக விளங்குகின்ற ஸ்ரீ காரணீஸ்வரரை தரிசனம் செய்தால் சிந்தனா சக்திகள், ஞாபக சக்திகள், இப்படி சித் சக்தி திறன் அதிகமாக நமக்கு கிட்டும். இப்படி நமக்கு பக்தி ஏற்படுவதற்கு முதலாக காரணமாக இது அமைந்துவிடும். மற்றும் வாழ்வில் காரணமே தெரியாமல் நடக்கும் இன்பம் துன்பம் இவைகளுக்கு பல்வேறு நிலைகளுக்கான தக்க காரணத்தையும் நம்மால் இவ்வழிபாடு மூலம் கண்டிப்பாக உணர முடியும். லௌகிகமாக கூறினால் பெற்றோர்கள், பிள்ளைகள், புதவிகள், புதல்விகள், மருமகள், பேரன் பேத்திகளிடையே சுமூகமான உறவை பேணித்தரவல்லதே இந்த காரணீஸ்வரர் ஆலய வழிபாடாகும். இங்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இப்படி ஆகிய மூன்றையும் ஒன்றாக சம அளவிலே கலந்து அதை ஆறின் மடங்காக பிரித்து விளக்குகளை ஏற்றி வழிபடுவது, வசதியற்றோரும் ஏற்றிடும் வண்ணம் இவற்றை தானம் அளித்து பிரதட்சணம் வருவதும் அற்புதமான விசேஷ நல் பலனை கொடுக்கும். காரணம் ஆறும் காட்டும் வாரண சிவத்துறை வள்ளல் ஆதலின் அருந்துறை அருட்சிறப்பை கொண்ட அதி அற்புதமான ஸ்தலம். இந்த பூமியில் ஒவ்வொரு வினாடி நேரத்திலும் கோடிக்கணக்கான இடங்களிலே, குடும்பங்களிலே, வானத்தில் நிகழும் பல்லாயிர கோடிக்கணக்கான நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எண்ணற்ற பல கோடி காரணங்கள் இருக்குது. இப்படி பூவுலகிலே ஒவ்வொரு மரத்தின் செடியின் அசைவிற்கும் பல காரணங்கள் இருக்குது. இவற்றில் முக்கியமானதற்கு எல்லாம் காரணமான காரியத்தை நன்கு அறிந்தவர்தான் காரண மகர்ஷி. ஆனால் இவர் அறிந்தும் ஒரு கடுகளவே, அறிந்ததும் ஒரு கடிகளவே என்று சித்தர்கள் வரையறுத்து சொல்கின்றார்கள். இப்படி பல லட்சம் கோடி தவம் இருந்த மக மகரிஷிக்கே இந்த கதி என்றால் நாம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்று முடிவு செய்துவிட வேண்டும்.
ஆகையினால இந்த பிரபஞ்சத்தின் ஞான ரகசிய தன்மை இப்படிப்பட்டது. சகல காரண காரியங்களின் ரகசியத்திற்கு மூலமாய் இருப்பவர்தான் இந்த ஸ்ரீ காரணீஸ்வரர். அதாவது ஸ்ரீ காரண மகரிஷிக்கு பெருந்தவ பயனாக பல உலக நிகழ்ச்சிகளுக்கும் காரணத்தை துல்லியமாக கண்டறியும் அருட்பெரும் சக்தி கிட்டியதற்கு காரணம் அவரின் பக்தி நிறைந்த ஸ்ரீ காரணீஸ்வரர் வழிபாடும் இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பூவுலகில் நடக்கும் அனைத்து ரச ரகசியங்களையும் அறிய ஸ்ரீ காரணீஸ்வரர் என்ற திருநாமத்தை தாங்கியுள்ள ஈசனை வழிபட்டாக வேண்டும். சென்னையில் மயிலாப்பூர், சைதாப்பேட்டை போன்ற இடங்களிலே காரணீஸ்வரர் என்ற அற்புதமான திருநாமத்தை தாங்கி இறைவன் அருள் பாலிக்கின்றார். நான் எந்த விதமான தவறும் செய்யலையே, இருந்தாலும் பழியும் ஏச்சும் பேச்சும் தண்டனையும் அலுவலகத்தில் மெமோ வந்து விடுகிறதே அப்படின்னு, இது என்ன சோதனை, இது முருகா என்று கூறி வருந்தி புலம்புகின்றவர் பல கோடி பேர். இப்படிப்பட்டோர் தக்க காரண நிவர்த்தி பெற்றிட காரண சக்தி நாளான திங்கள் மற்றும் திருவாதிரை நட்சத்திர நாட்களிலே காரணீஸ்வரர் என்ற பெயர் கொண்டு இறைவன் அருளும் ஆலயங்களிலே வழிபட்டு வர வேண்டும். காரணீஸ்வரர் சக்தி தலங்களில் மாலையில் நித்திய பிரதோஷ நேரத்தில் சுமார் நாலு மணி முதல் ஏழு மணி வரை வழிபட்டு வர வேண்டும். அகல் விளக்கிலே விளக்கெண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு திரி, எருக்கந்திரி, பஞ்சுத்திரிகளை சேர்த்து வைத்து அதில் தீபங்களை ஏற்றி அடிப்பிரதட்சணம் செய்து வழிபட்டு வந்தால் எந்த துன்பத்திற்கும் எந்த சம்பவத்திற்கும் உரிய தக்க காரணம் சித்தர்களால் நமக்கு புலப்படுத்தப்படும். சரியான முறையில் தீர்வும் கிட்டும். இப்படி பொதுவாக தன் சொற்பேசு கேட்காத மகன், மகள் அவர் பற்றி பேசும் இந்த மனசானது பெரிதும் மனம் வருந்தும். பெற்றோர்களுக்கு தக்க மனசாந்தம் கிடைக்க அதற்கு நிவர்த்தியை தரும் இந்த வழிபாடு நமக்கு உதவும். உலகத்தில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒன்னொன்றுக்கும் லௌகிகமான பந்து வராள காரணம் என்றும் ஆன்மபூர்வமாக பூர்வ கல்யாண காரணம் என்றும் சொல்லுவார்கள். இதனால்தான் நமது முன்னோர்கள் கர்நாடக இசையிலே பூர்வ, அதாவது பூர்வி கல்யாணி, பந்துவராளி ராகங்கள் இந்த ரெண்டுமே கொஞ்சம் அசப்பில் ஒரே மாதிரியாக இருக்கும்படி ஆன்மபூர்வமாக அது ராக இலக்கணம் நமக்கு அமைந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ராகம் என்பதற்கு வினை பந்து என்ற தொன்மையான அர்த்தம் உண்டு. ஆசையையும் வினை என்று சொல்வார்கள். காற்றை பந்தாய் ஆக்கி ஸ்வரம் என்ற ராகத்திலே கோர்ப்பது தானே இசை. இதை பகுத்தறிவுதான் இந்த ரெண்டு காரணங்களுக்கும் நமக்கு தந்து நமக்கு நல்ல பகுத்தறிவையும் தரும். எளிமையான இருவகை காரணத்தோடு புரிய வேண்டுமா என்று பார்க்க, ஒருவருக்கு ஜலதோஷம் உதாரணமாக நாம் பார்க்கிறோம். ஒருவருக்கு ஜலதோஷம் என்றால் லௌகிகமாக அன்று ஐஸ் வாட்டர் குடித்ததோ மழையோ ஒரு காரணமாக இருக்கலாம். மற்றொன்று ஆன்ம காரணமாக ஜலதோஷத்திற்கு காரணம் என்னவென்றால் அன்று எண்ணத்தில் எழுந்த தவறான சிந்தனை தோஷங்கள், மற்றவருக்கு உதவி செய்வதாக வாக்களித்து பிறண்டு போய்விடுறது, மாறி போயிடுறது போன்றவையும் காரணமாக இருக்கும். இதனால் ஜலதோஷம் வரலாம். இப்படி ஜலதோஷத்திற்கு பல காரணங்கள். இப்படி இக்கோயிலில் காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி அருமையாக கொடிமரத்துக்கு அருகிலே மூன்று தேவியர்கள் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். திருச்சி அருகிலே இப்படி இதே போல திருவள்ளை திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் கோயிலில் சுதை ரூபத்திலே உள்ளது போல இந்த காரணீஸ்வரர் ஆலயத்திலும் சிலா ரூபத்திலே மூன்று தேவியர்கள் அமர்ந்த தர்பை ஆசனத்தில் அமர்ந்து போல இருப்பார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்கே இடத்தை சுத்தம் செய்து தர்பை ஆசனத்தில் அமர்ந்து காயத்ரி மந்திரங்களை ம மனதார ஜெபித்து வந்தால் கல்வி, ஞானம், வாழ்க்கையிலே மங்களம் போன்றவை பல கோடி மடங்கு நமக்கு உடனே கிடைக்கும். காரணீஸ்வரரை சென்று வழிபடுங்கள். இரண்டாவது மயிலை சப்தஸ்தான வழிபாட்டிலே இரண்டாவது திருக்கோயிலாக திருப்பரி திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் ஆலயம் தயாராகுங்கள்.